இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. பூண்டை விட இஞ்சி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும், அவ்வளோதான். ஒரு 50 கிராம் இல்லைன்னா 75 கிராம் கம்மியாக போட்டுக்கோங்க. கூடவே வந்து கருவேப்பிலை நிறைய சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து நம்ம எதுவுமே சேர்க்க மாட்டோம். நல்லா 2 கைப்பிடி 3 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு அதையும் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சத்தானதாக இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக பச்சை கலராக இருக்குது. எண்ணெய் ஊற்றியும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா தண்ணி ஊற்றியும் கெட்டியாக அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு தேவையானதை மட்டும்தான் எடுத்துக்கணும். அனாவசியமாக அந்த பாட்டிலை எடுத்து எடுத்து வெளியே வச்சிடாதீங்க. அப்படி வச்சா தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இந்த கருவேப்பிலை போட்டு அரைக்கிறதோட யூஸ் வந்து வெளிநாட்டிலலாம் கருவேப்பிலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப காஸ்ட்லி. அதனால் இது மாதிரி போட்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எல்லாத்தோடையும் கருவேப்பிலை சேர்ந்துடும், ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல சத்தாகவும் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக முடியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகுது, நல்லா வளருது. நாளாக நாளாக நம்ம டெய்லி சேர்த்துக்கும் போது இந்த மாதிரி ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் சேர்ந்துடும். இந்த டிப்ஸை பயன்படுத்தி இதே மாதிரியே எல்லோரும் யூஸ் பண்ணி பாருங்கள். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அங்கே கருவேப்பிலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கிடைச்சதை கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம்.